தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி செப்டம்பர் 3 முதல் 12 வரை. தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் சிங்கப்பூர் வரும் தேதி செப்டம்பர் 13 முதல் 15 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar, மலேசியா பினாங்கிலிருந்து. 11-09-2024. அப்படியே 11ஆம் தேதினு டக்கு ஞாபகத்துக்கு வருது யாருங்க? பாரதியார், மகாகவி பாரதியாருடைய நினைவு நாள். வாழ்ந்தா இப்படி ஒருத்தன் வாழ்னியா அப்படின்னு சொல்லிட்டு போனவர் பாரதியார். காக்கை குருவிகள் எங்கள் ஜாதி, அதெல்லாம் எங்கள் கூட்டம், காக்கை குருவியெல்லாம் என் கூட்டம், என் ஜாதின்னு சொன்னவர் அவர். எல்லாமே என் ஜாதி தாயா. நீங்கள் வந்து ஜாதியை பற்றி அதை அனுபவிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் இதை சொன்னவர் அவர். இன்றைக்கே ஜாதி கூடமைகள் பெருசாக இருக்குது. நீங்கள் வந்து ஐடி கம்பெனியில் ஜாதி பெருசாக வேலை செய்யுதுன்னு தான் பிரச்சனை. குறிப்பிட்ட ஜாதியினரே ஐடி கம்பெனியில் வேலைக்கே எடுக்கிறது இல்லையாம்மா. ஒரு தம்பி வந்து சொன்னார், இந்த மாதிரி வந்து என் ஜாதியாலேயே நான் ஐடி கம்பெனியில் ஒதுக்கப்படுறேன்யா அப்படின்னாரு. என்னையா படித்து எல்லாரும் IT company வரைக்கும் போயிட்டீங்க, இந்த கருமத்தை அங்கேயுமா போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜாதி என்பது ஒரு மனிதனுக்கு தலையிலேருந்து விழுகிற முடிக்கு கூட யூஸ் ஆகாது. எதுக்கு தெரியுமா யூஸ் ஆகும்? கட்சி நடத்தலாம், அடுத்தவனை கொள்ளையடிக்கலாம், நீயும் நானும் ஒரே இனம்னு சொல்லி ஏமாற்றலாம். இது மூணுக்கும் ஜாதி தேவைப்படும். வேறு எதுக்கு ஜாதி தேவைப்படுது? எதுக்குமே தேவைப்படாது. இப்போது இந்த ஜாதியில் பிறந்தவன் மட்டும்தான் நல்லா படிக்கிறான் அப்படின்னு எதாவது இருக்கா என்ன? இந்த ஜாதியில் படித்தவனுக்கெல்லாம் 6 விரல் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு இருக்கா என்ன? இந்த ஜாதியில் பிறக்கிறவனுக்கெல்லாம் முடி வந்து ப்ரௌன் கலராக தான் இருக்கும் அப்படின்னு எதாவது இருக்கா என்ன? இல்லை இந்த ஜாதியில் பிறந்த எல்லாருக்கும் A+ மட்டும்தான் ஓடும் அப்படின்னு தான் இருக்கா என்ன? எல்லாருமே மனுஷனாக தான் ஏன் பிறக்கிறான், அப்புறம் எங்கே போய் ஜாதி? நம்ம ஏதோ ஒரு இடத்துல இதை வந்து இந்த தொழில் ரீதியாக கொஞ்சம் அப்படியே பிரித்து பிரித்து வச்சு இன்றைக்கி அது வெறியாக மாறி அதுக்கு அதன் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. எனக்கு புரியல அது. அதனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளிடம் ஜாதியை சொல்லிக் கொடுக்காதீர்கள். பாரதியார் சொன்னார், ஜாதிகள் இல்லை அடி பாப்பா. யாருக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னார்? 1ஆம் கிளாஸ் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்கன்னார். முத முதல்ல உள்ளே வந்தான்ல அவனுக்கு சொல்லிக் கொடுங்கய்யா ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸ்கூல்லேயே ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறீங்க. என் பையனை நான் இந்தியன்னு சொல்லி தான் போய் சேர்த்தேன். என் பையனை என் ஜாதி சொல்லி நான் சேர்க்கவே இல்லை தெரியுமா? அதுக்காக நான் கடும் போராட்டத்தில் கூட ஒரு நாள் ஈடுபட்டேன். பயங்கரமான வாக்குவாதம் நடந்தது. ஜாதி சொல்லி தான் என் பையன் ஸ்கூலில் படிக்கணும்னா அந்த படிப்பு எனக்கு வேண்டான்னு சொன்னவன் நான். ஏன் தெரியுமா? என் பையனுக்கு என்ன ஜாதினே தெரிய வேணாம். ஜாதிங்கிற ஒரு சப்ஜெக்டே waste, time waste, lot of time waste. அதை விட்டுட்டு வெளியில் வாங்க. அதை விட்டுட்டு வெளியில் வந்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு சொன்னவர் பாரதியார். ஜாதி, இனம், மதம் பேதம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மனிதராக வாழ்ந்து நம்மிடையே பல்வேறு விஷயங்களை நமக்காக விட்டுட்டு போயிருக்கார். பாரதியாரை நினைத்து 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தலாம். பாரதியாரை வணங்குங்க. வாழ்க்கையில் நிறைய அறிவு வளரும், புத்தி வளரும்.
வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஆவணி மாதம் 26ஆம் நாள் இரவு 7:22 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு நவமி. மாலை 6:07 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். இரவு 9:11 வரைக்கும் பிரீத்தி. பிரீத்தி நாமயோகத்துக்கு ஆயில்யம் நட்சத்திரம் யோகி, யோகாதிபதி புதன். அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு ஆயுஷ்மான் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. காலை 7:16 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு இரவு 7:22 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வளர்பிறை அஷ்டமி திதி. அஷ்டமி திதியில் என்ன செய்தாலும் வாழ்க்கை வளமாக இருக்கும். அஷ்டமி திதியில் எதை தொடங்கினாலும் வாழ்க்கை வளமாகவே மாறும். அஷ்டமி ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பதற்காகவே வருகிறது, முடிக்கவே முடிக்காது. அதான் அஷ்டமி. அஷ்டமியில் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நினச்சா கூட அந்த விஷயத்தை க்ளோஸ் பண்ண முடியாது. அதனால் அஷ்டமி நாட்களில் நல்ல விஷயத்தை ஆரம்பியுங்கள். வாழ்க்கை மிக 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 வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். வியாழக்கிழமை குருநாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar, பினாங்கிலிருந்து.